அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் நாஞ்சில் கோலப்பன் அவர்களோடு அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கழகத்துடைய இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்திலிங்கம் அவர்களை வந்து டிடிவி தினகரனும் சசிகலா அவர்களும் வந்து அடுத்தடுத்து வந்து சந்திப்பு நடத்தியிருக்காங்க. இந்த சந்திப்பு எதை நோக்கி?
சந்திப்பு வந்து ஒரு அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள் உடல்நிலை ஏதோ பாதிக்கப்பட்டிருக்காருங்கிறதுக்காக போய் பார்த்துருக்கிறாங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், சசிகலா அம்மா அவர்கள் வந்து அதை வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க, நாங்க எல்லாமே கலந்து பேசிட்டு தான் வந்திருக்கோம் இருக்காங்க. அதனால கூடிய விரைவில் ஒருங்கிணைப்புக்குள்ள வேலைகளை ஆரம்பிச்சிருக்காங்கிறது மூலமா தெரியுது.
எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக தனியா உருவாகுதா, இல்ல எடப்பாடி பழனிசாமி உள்ளடக்கிய ஒரு அதிமுகவா வருதா?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அதுதான் திருமதி சசிகலா அம்மா அவர்கள் வந்து தெளிவா சொல்றாங்களே, ஆஹ் எடப்ப ஒருத்தர் எடுக்கிற எடுக்கிற முடிவு கிடையாது, இது ஒரு ஒரு கூட்டு முயற்சி தான் ங்கிறத அது அவங்க வந்து வெளிப்படையாவே சொல்றாங்க. அப்ப கூட்டு முயற்சின்னா அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து அரவணைச்சு வந்தா உள்ள சேர்ப்பாங்க, இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா அவங்கள மாத்திக்கிட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்வாங்க போல.
எடப்பாடி பழனிசாமி இணைப்புக்கு வாய்ப்பே இல்லைங்க.
இணைப்பு அவரு அவர் வந்து நேற்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, நாளை ஒரு பேச்சு பேசுறவர். அவரே வந்து விவசாய மாநாட்டிலே விவசாய மாநாடு ஒண்ணு நடத்தி தன்னை தற்பெருமை காட்டி அந்த மாநாட்டிலேயே தான் வந்து கால நேரத்திற்கு தகுந்தால் போல் என்னை மாற்றிக் கொள்பவன் சொல்றாரு. நேற்று பிஜேபியோட உறவு வச்சிருந்தாரு, அப்புறம் இன்னைக்கு பிஜேபி கூட உறவு கிடையாது, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சேர மாட்டேன்பாரு. அப்புறம் இப்ப பிஜேபியோட கள்ள உறவு வைக்கிறதுக்காக எஸ்பி வேலுமணி வீட்டுல அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு நாடகத்தை நடத்த சொல்றாரு. அது மாதிரி அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோட இருக்கும்போது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான் சொன்னாரு. பத்து நாள் கழிச்சு ஒற்றை தலைமைன்னாரு. அதாவது நாக்குகள் புரண்டு புரண்டு பேசிட்டே இருக்கிறதுனால அது ஒரு நம்பகத்தன்மையற்ற எடப்பாடியோட தலைமை. அதனால அதை நம்ம நம்ம ரொம்ப விமர்சிக்க வேண்டாம், அதை கடந்து போய் நம்ம தொண்டர்களை இணைச்சு போறதுக்குள்ள முயற்சி எடுக்கலாம்.
இல்ல இல்ல சசிகலா அவர்களும் அதுதான் சொல்லியிருக்காங்க, தொண்டர்களுடைய எண்ணப்படி அதிமுக ஒருங்கிணையும் அப்படின்ட்டு.
கண்டிப்பா அதுதான் தொண்டர்கள் வந்து இன்னைக்கு எப்படியாவது கட்சி ஒருங்கிணையணும், எல்லாரும் ஒற்றுமையா வரணும், நம்ம வந்து ஒரு பிரிவினை இருக்கக்கூடாதுங்கிறது தொண்டர்கள் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. மேல இருக்கிற நிர்வாகிகள் ஒரு சில தலைமைகள்ல இருக்கிறவங்க தன்னை தன்னிச்சையா செயல்படுறத தொண்டர்கள் இன்னும் விரும்ப மாட்டாங்க. போக போக இன்னும் ஒரு ரெண்டு மாதங்கள்ல இது வந்து ஒரு தொண்டர்களுடைய புரட்சி வெடிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப வந்து எந்த தலைமைகளும் வந்து கட்டுப்படுத்தி நிற்க முடியாது. அதுக்கு முன்னேற்பாடாதான் அவர் எஸ்பி வேலுமணி தன்னை வந்து நீங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும், பிஜேபி கூட கூட்டணி வைக்கணுங்கிறதெல்லாம் அவர் தன்னை பலப்படுத்திக்கிடுவார். அவருடைய மகன் கல்யாணத்துக்கே அதை வந்து ஒரு எடுத்துக்காட்டா அவர் வந்து செயல்படுத்துறார்.
எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலை வந்து நான் அந்த கூட்டணியை நான் பாத்துக்கிறேன், நீங்க வந்து உடைக்கிறதுக்கு தயாராக இருங்க, தென் மாவட்டங்கள்ல அதிமுக ரொம்ப வந்து பலவீனமா இருக்கு, அதை நீங்க வந்து பூத் கமிட்டிலாம் அமைச்சு நமக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றியை தர்ற அளவுக்கு நீங்க பாடுபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே தான் சொன்னாரு, நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன். கடைசியில எங்க பார்த்தாரு? ஏழு நாடாளுமன்ற தொகுதி டெபாசிட் காலி. அவர் என்ன ஒன்னே ஒண்ணு பார்த்தாரு, ராமநாதபுரத்துல அண்ணன் ஓபிஎஸ்க்கு எதிராக ஒரு ஆறு பன்னீர்செல்வத்தை விட்டுறதை பார்த்தாரு. வேற என்ன பார்த்தாரு? டிடிவி தினகரனுக்கு எதிராக எப்படியாவது வேலை செய்யணும்னு சொல்லி பார்த்தாரு. இதை இதை தள்ளி அவர் வேற என்ன செய்ய முடிஞ்சது? உள்கட்சி பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்காரு ஒழிய எதிர்கட்சி அரசியல் பண்றது எடப்பாடி பழனிசாமி இல்லைங்கிறது நம்ம தெள்ள தெளிவா தெரியும். அவரை நம்பி யாரும் கூட்டணிக்கு போக மாட்டாங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம பார்த்துட்டோம். இன்னும் எடப்பாடியை நம்பி நம்ம வந்து அவர் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றதை மக்களும் தொண்டர்களும் ஏற்றுக்கிட மாட்டாங்க.
இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, பிஜேபியோட கூட்டணியே இல்லை அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான ஆட்கள்லாம் வந்து பிஜேபியோட தொடர்புல இருக்கிறாங்க. ஆனா அதை பத்தி எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாரு. செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்றாரு, இன்னும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு நாங்க வந்து கூட்டணி பத்தி கேள் நீங்க கேளுங்க அப்படிங்கிறாங்க.
இந்த ஆறு மாதம்ங்கிறது வந்து எதுக்காகனா, இப்ப அவர் மேல வந்து கொடநாடு வழக்கு நெருங்கிட்டு இருக்கு. அது பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இவர் மேல வேற ஏதாவது வழக்குகள், இவரை சார்ந்தவங்களுக்கு வேற வழக்குகள் போற்றக்கூடாது. இந்த ஆறு மாதம் கழிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு அதுக்கு பிறகு சட்டமன்றத்தோட தேர்தல் இருக்கும்போது இவரை வந்து ஏதாவது கைது பண்ணவோ இல்லை இவர் மேல நடவடிக்கை எடுத்தா இது அரசியல் பழி வாங்குற படலன்னு சொல்லிக்கிட்டு பிஜேபி கிட்ட போயிடுவாரு. அப்ப மத்திய அரசோட ஆதரவை தேடிடுவாரு. அவர் வந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக இது போடுற இந்த ஆறு மாத நாடகம்.
இப்ப எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சரா ஏத்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கூட்டணிக்கு நாங்க வந்து ஒத்துக்குருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டு மக்களே ஏத்துக்கிடல, அப்புறம் அவரை யாருமே போய் ஏத்துக்கிடுவாங்க? தமிழ்நாட்டு மக்களே அவரை முதல்வரா ஏத்துக்கிட மாட்டாங்க. அவர் எங்க முதல்வரா இருந்து என்னத்தை சாதிச்சாரு? முதல்ல கட்சியை புலப்படுத்தி வச்சிருக்காரு.
ஆர்பி உதய ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு, இப்ப ராஜன் செல்லப்பா, இந்த கே பி முனுசாமி இவங்க எல்லாம் சொல்றது அதானே. எடப்பாடி பழனிசாமியை யாரு முதலமைச்சர் வேட்பாளரா நீங்க வந்து ஏத்துக்கிறீங்களோ அவங்களோட தான் கூட்டணி அப்படிங்கிறாங்க.
முதல் எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சொல்லி இந்த தடவை அவங்க தொகுதியில நின்று ஓட்டு கேட்டு பார்க்கட்டும். முதல்ல இவங்களே வெற்றி பெறுவாங்களா பாருங்க. ராஜன் செல்லப்பா, ஆர் பி உதயகுமார், செல்லூர் ராஜு எல்லாம் டெபாசிட் காலி காலியாகி போயிருவாங்க. ஏன் மதுரையில மூணாவது இடத்துக்கு போயிடுச்சுங்க. கேவலமா இல்லை உங்களுக்கு? ஆர் பி உதயகுமார் பார்த்த இடம் ராமநாதபுரம், ஆஹ் தேனி மாவட்டம் எல்லாம் டெபாசிட் காலியாகி போச்சு. இதை விட கேவலம் திரும்பி அப்புறம் எங்க இருந்து இவங்களுக்கு வரும்னு நினைக்கிறீங்க? இவங்க வந்து காட்டி கொடுக்குற எட்டப்ப பரம்பரையில் இருக்கிறாங்க. அதனால இவங்களை வந்து நம்ம இது பண்ண முடியாது. கட்சிக்கு கட்சிக்காக இவங்க உழைச்ச மாதிரி தெரியல. ஒரு சில நபர்களுக்கு இந்த சிங்ஜாங் அடிச்சு தன்னுடைய உழைப்பவர் நம்பி இருக்கிறவர். அதாவது உதயகுமாருடைய ஒரு பேட்டி ஒண்ணு பார்த்தேன். அந்த பேட்டியில வந்து அவர் சொல்றாரு, அதாவது கஞ்சா சவுக்கு சங்கர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதாவது கஞ்சா கேஸ்ல போனார்ல கஞ்சா சவுக்கு சங்கரு, அந்த சங்கு சவுக்கு சங்கர் கேட்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் சொல்லி வச்சு பேசுற மாதிரி ஒரு ஒரு மீடியா போட்டிருக்காங்க. அது எவ்வளவு கேலித்தனமானது.
சொல்லி வச்சுதான்
ஆஹ்
அவங்க சொல்லி வச்சுதான் பேசுறாங்க. அதை
சொல்லி வச்சு பேசுறாங்கிறது நமக்கு அந்த ஊடகத்திலே தெரியுது, அந்த பேட்டியிலே தெரியுது. ஒரு கீழ்த்தரமான பேட்டி. அதுல வந்து உதயகுமார் ஒரு கீழ்த்தரமான பதிவு பண்றாப்புல. எப்படின்னா அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்ட்ட பேரம் பேசுறாங்களாம் ஒற்றை தலைமைக்கு. எப்படின்னா, நீங்க இணை பொதுச் செயலாளர் ஆயிருங்க, உங்க பையனுக்கு வந்து மத்திய அமைச்சர் வாங்கி தரேன், அடுத்த பையனை மாவட்ட செயலாளர் வாங்கி தரேன். என்னங்க, யார் கட்சிக்கு யார் பேரம் பேசுறீங்க, எப்படி பேரம் பேசியிருக்காங்கன்னு பாருங்க. எவ்வளவு கீழ்த்தரமான பே பேரம் பேசியிருக்கா உதயகுமாருங்கிறத அவர் வாயாலேயே சொல்றாரு பாருங்க. ஒரு கட்சிக்கு ஒரு பதவி, பொதுச் செயலாளர் பதவிக்காக கொடுக்கிற லஞ்சத்தை பாருங்க. அதனாலதான் அண்ணன் ஓபிஎஸ் இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி போட்டார்.
அல்ல, இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. இது ஓபிஎஸ் வந்து இரண்டாம் இடத்துக்கு தான் தகுதியானவர், அவருக்கு ஆளுமையே கிடையாது, முடிவெடுக்கக்கூடிய திறன் கிடையாது அப்படின்னு இருக்காரு.
அவரு அவரு வந்து ரெண்டாவது இடத்துல இருந்தாலும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதல்வராக இருக்கும்போது அவரை முதல்வர் பதவியை விட்டு வரும்போது நான் இல்லைன்னாலும் இந்த அரசாங்கத்தை எப்படி நிர்ணயம் பண்ணினாருங்கிறத எடுத்து சொல்லியிருக்காங்க. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய சர்டிபிகேட் விட இந்த ஆர் பி உதயகுமாரோட சர்டிபிகேட் தேவையே கிடையாது நமக்கு. இருந்தாலும் நான் என்ன சொல்றேன், ரெண்டாவது கட்ட தலைவராக அவர் இருந்தா கூட நல்லா புரிஞ்சிருங்க, உங்க வழிக்கே நீங்க சொல்ற மாதிரி துணை முதல்வராக இருந்தாரு, இல்ல ஒருங்கிணைப்பாளராக இருந்துட்டு கூட இவர் நீட்டுற கையெழுத்துக்கு போட்டா கூட கட்சியை காப்பாத்தணும்னு நினைச்சு கொண்டு வந்தவர் தானே அவரு. நீங்க நல்லா புரிஞ்சிருங்க. நீங்க திருமதி சசிகலா அம்மா அவர்களுக்கு தானே பிரமாண பத்திரம் போட்டீங்க. அப்போ நீங்க எத்தனாவது ஆளா இருக்கணும்னு நினைச்சீங்க? நீங்க இந்த கட்சி அம்மா அணி, புரட்சி தலைவி அம்மா அணின்னு இருக்கும்போது இதே எடப்பாடி பழனிசாமி, ஆர் பி உதயகுமார்லாம் யாருக்கு போட்டாங்க? திருமதி சசிகலா அம்மா அவர்கள் பொதுச் செயலாளராகவும் துணை பொதுச் செயலாளராக அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு தானே போட்டீங்க. அப்ப நீ எங்க எடுபடி வேலை பார்த்துட்டு இருந்திருப்ப? நல்லா யோசிச்சிருங்க. ஆனா அண்ணன் அப்படி இல்லையே, இந்த கட்சியை காப்பாத்துறதுக்காக அவரே பொதுச் செயலாளராகவும் அண்ணன் அவைத்தலைவர் வழியில தானே பிரமாண பத்திரம் போட்டாரு. இதுலயே தெரிய வேண்டாமா, ஒரு ஒரு மனிதனுடைய கட்சிக்காக உழைக்கிறவர், கட்சிக்காக தன்னை காப்பாற்றுபவருங்கிறது தெரிய வேண்டாமா? நீ அடுத்த ஆள மாதிரி ஜால்ரா போட இல்லையே. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளருக்காக எவ்வளவு பேரம் பேசுற? அண்ணன் ஓபிஎஸ் நீ பேரம் பேசியிருக்கேன்னா எவ்வளவு மகா மகா அயோக்கிய நீ உதயகுமார்ங்கிறது தெரியுது. அதை பயன்படுத்துறதுதான் எடப்பாடியோட வேலை.
இப்ப ஐயா வந்து முதலிடத்துல இருந்ததுனால தானே இப்ப ஆர் பி உதயகுமார் எம்எல்ஏவா இருக்காரு, எனக்கு எதிர்கட்சி துணைத் தலைவரா இருக்காரு.
அது தெரியாம இருக்காங்க. ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல யாருக்கு முதல் கையெழுத்து போட்டிருக்காங்க? அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கையெழுத்து போட்ட பிறகு ரெண்டாவது கையெழுத்து தானே எடப்பாடி பழனிசாமி, அதுவும் இணை தானே அவரு. அது இருந்தனாலதான் இன்னைக்கு அறுபத்தாறு எம்எல்ஏக்களோட நீங்க சட்டமன்றத்துல இருக்கீங்க. நீ இன்னைக்கு எதிர்கட்சி துணைத் தலைவர்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு அது முத கையெழுத்த போட்டதுனாலதான் இருக்கிறாரு. அதையும் நீங்க தெரியாது. ஆர் பி உதயகுமார் நேரம் கண்டு பேசுவாப்புல. எஸ்பி வேலுமணி வீட்டை கல்யாண வீட்டுல போய் ஏலக்காய் மாலை எல்லாம் போட்டு அவருக்கு காலை பிடிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் தன்னுடைய மாச காட்ட தொடங்கிட்டாரு. நீங்க நல்லா புரிஞ்சிருங்க, ஒரு கல்யாண வீட்டுக்கு தாலி எடுத்து கொடுக்க கூட ஒரு பொதுச் செயலாளருங்கிற பொதுச் செயலாளரை வர சொல்ல முடியல. தகுதி இல்லாத மனிதராக்கிட்டாங்க எடப்பாடி பழனிசாமிய.
எடப்பாடி பழனிசாமி எஸ்பி வேலுமணி மதிச்சிருந்தா, ஒரு தன்னுடைய இயக்கத்துக்கு பொதுச் செயலாளர் ஒரு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருந்தா, உண்மையான முறையில வாங்கிட்டு வந்திருந்தா, தொண்டர்களால வாங்கிட்டு வந்திருந்தா அவர் கையில தான் தாலி எடுத்து கொடுத்து தான் மகனுக்கு கல்யாணத்தை நடத்தி வச்சிருப்பாரு. ஆனா அவரே பாஜக உள்ள ஆட்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரு. இவர் அழைப்புக்கே கூப்பிடல, இவர் வரவே இல்லை. கழிஞ்சு கல்யாணம் கழிஞ்சு நாலு நாள் கழிஞ்சு எல்லா இலையும் முடிச்சு எல்லாம் தூக்கி போட்ட சாப்பிட்ட இலையெல்லாம் தூக்கி வெளியில போட்டாச்சுங்களா. அதுக்கு பிறகு இவருக்காக ஒரு வரவேற்பு வைக்கிறாரு. அந்த வரவேற்பு எஸ்பி வேலுமணி தன்னை நிலைநிறுத்ததான் அங்க அந்த வரவேற்பு வச்சிருக்காரு ஒழிய, இந்த பொதுச் செயலாளரை கண்டு எஸ்பி வேலுமணியே பயப்பட தயங்கெல்லாம் மரியாதை கொடுக்கல, தூரத்துக்கு போட்டார். அதான் உண்மைங்க.
ஆர் பி உதயகுமார் என்ன சொல்றாரு, ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு முக்கியமான பொறுப்புகள்லாம் கொடுத்தும் பார்த்தாங்க, அப்படி இருந்துமே அவர் வந்து எந்த விதமான ஒரு முடிவும் எடுக்க தயங்குறாரு, அதனாலதான் நாங்க வந்து ஒற்றை தலைமைக்கே போனோம் அப்படிங்கிறாரு.
அம்மா இருக்கும்போது அம்மா தாங்க அந்த உரிய அங்கீகாரத்துக்குரியவர். அப்படி இருந்துமே ரெண்டாயிரத்தி பத்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது அம்மா எதிர்கட்சி தலைவரா உள்ள போகாத போது அண்ணன் ஓபிஎஸ் தாங்க எதிர்கட்சி தலைவரை கொடுத்தாங்க. எதிர்கட்சி தலைவரை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை வழங்கியிருக்காங்க. நல்லா புரிஞ்சிருங்க. இவருக்கு என்ன தெரியும்? இவர் வந்து ஒவ்வொருத்தருக்கு கையை காலை பிடிச்சி அவரு சொன்ன மாதிரி வீட்டுல நாயை கழுவி விட்டு குளிப்பாட்டி விட்டு டாய்லெட் கழுவி விட்டாருன்னு சொன்னார் பாத்தீங்களா? அது மாதிரி ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்து வந்தவர். அதனால இவருக்கு வந்து என்ன நடந்துச்சு யாது நடந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. இவர் தெரியும், ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து தெரியும். ரெண்டாயிரத்தி பத்துல கன்னியாகுமரிக்கு வரும்போதும்
உதயகுமாருக்கு அதிமுகவுடைய வரலாறு தெரியுமா தெரியாதா? தெரியாத மாதிரியா தானே இன்னும் இருக்காரு, தெரிஞ்ச மாதிரி எதுவும் பேசவே இல்லையே.
அவருக்கு அவர் வந்து எப்படின்னா, நான் வந்து மாணவர் இதுல வந்தேன், வழக்கறிஞரா இருந்தேன், நான் எங்க அப்பா வந்து அண்ணா திமுக, எங்க அப்பா வச்சுதான் நாங்க இவங்கெல்லாம் வந்து இந்த அப்பா வச்சு அரசியலுக்கு வந்தவங்கனால அடிமட்ட உணர்வுகள் தெரியாது. மேல்மட்டத்திலேயே வந்து மேல்மட்டத்திலேயே தான் பழகிருப்பாங்க. கீழே இருந்து வரணுங்கிறது ஒரு உணர்வு கிடையாது. வந்தவுடனே ஏதாவது பதவி வந்தவுடனே யார் காலையில கையிலேயே விழுந்துடணும். அங்க போனா சின்னம்மா, இந்த பக்கம் வந்தா டிடிவி சாரு, இந்த பக்கம் போனா ராவணன், இப்படி எல்லாம் அவங்க அவங்க கையை காலை பிடிச்சி வந்தவங்கனால இவங்களுக்கு வந்து அடிமட்டத்தோட வலி தெரியாது, கட்சியோட உணர்வு தெரியாது. நல்லா புரிஞ்சிருங்க. அதனால ஆஹ் உதயகுமாருங்கிறது வந்து ஒரு அதான் சொல்லல, இப்ப இந்த கஞ்சா சவுக்கு சங்கரை வச்சுட்டு பேசுறா இருப்பாருங்க, ஒரு கீழ்த்தரமான செயல்பாடு. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தொண்டை செய்ய முடியாது, ஒரு அதிமுக தொண்டன் பேச முடியாது. நல்லா புரிஞ்சிருங்க.
இப்ப எடப்பாடி பழனிசாமி ஆர் பி உதயகுமாரை நம்பிதான் பாராளுமன்ற தேர்தலில் வந்து ராமநாதபுரத்தையும் தேனியும் வந்து பொறுப்பாளரா நியமிச்சாங்க. ரெண்டு தொகுதியுமே வந்து டெபாசிட் இலக்கத்தான் வச்சாரு. மிகப்பெரிய அளவுல ஒரு டெபாசிட் வாங்குற அளவு கூட அவரால் வந்து கொண்டு போக முடியல. அப்படி இருந்துமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீது ஆர் பி உதயகுமார் வந்து ஏன் இப்பொழுது பொறாமையில பேசுறாப்புல?
ஆகா அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் இருந்தா இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து ஒரு செல்வாக்கு வளர முடியாது, எங்க போனாலும் அவருக்கு தான் மரியாதை. அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி தானே உடைய உதயகுமாருக்கு. மற்றபடி வேற என்ன இருக்கு? அண்ணன் உதய அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் வீட்டுல நீ எப்படி அனுதினமும் காத்து கிடந்தீங்க, இதெல்லாம் நாங்க பார்க்க தானே செய்யறோம். அதாவது ஒரு இன்னைக்கு நீங்க எடப்பாடி உன் தலைவர்னு வச்சுக்கோ, நாங்க வேண்டான்னு சொல்லல. அதே நேரத்துல ஒரு பழிச்சு பழிச்சொல் சொல்லி பேசுறவருடைய அதுக்கு ஒரு தகுதியை ஒரு வந்து உதயகுமாருக்கு இல்லை. அதனால நாங்க தொண்டரெல்லாம் எதிர்க்கிறோம். நீ எப்படி வந்த, நீ வந்த வழி என்ன, இதெல்லாம் நீ கொஞ்சம் கடந்த காலத்தெல்லாம் நீ மறந்துக்கிட்டு பேசக்கூடாது. அதனால ஆர்பி உதயகுமார் போன்றவங்க கொஞ்சம் நாவடக்க தேவை. அப்புறம் நாளைக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நாளைக்கு அண்ணன் கையில கட்சி சின்ன கொடி வந்தா மொத ஆளா வந்து ஆர்பி உதயகுமார் அண்ணன் வீட்டுல வந்து இருப்பாரு. அண்ணன் அப்படின்னா எப்படின்னா எடப்பாடி இப்படி சொன்னாருன்னே நான் அதனாலதானே செஞ்சேன்னு சொல்லுவாரு. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கை காட்டிய அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை அதுல வந்து ஒரு தரக்குறைவான செயல்பாடுல பேசுறது வந்து ஒரு கண்டனத்துக்குரியது. ஆர்பி உதயகுமார்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி அணிலேயே பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிவா இருக்கு. ஒருத்தன் வந்து என்ன பண்றாங்க, பிஜேபி ஆதரிக்கிறாங்க, இன்னொருத்தன் பிஜேபிய எதிர்க்கிறாங்க. இப்ப Sellur Raju, Rajan Chellappa, R B Udhayakumar, K P Munusamy, C V Shanmugam, D Jayakumar எல்லாமே வந்து பிஜேபியை கடுமையா வந்து எதிர்க்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் பிஜேபியோட கூட்டணி வச்சா நல்லதுன்னு சொல்றாங்க. இந்த எடப்பாடி பழனிசாமி அணியில அந்த இரு பிரிவுகளா இருக்கிறது நாளைக்கு எதை நோக்கி போகும்?
எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக உருவாகும். இப்ப நான் இப்பவும் சொல்றேன், எடப்பாடியை விட்டுக்கிட்டு ஒரு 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 பெரிய ஒரு கூட்டமே வெளியில கிளம்புது. எடப்பாடி தலைமையில இனி அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை சந்திக்க முடியாதுங்கிறதுனால எடப்பாடியை விட்டுக்கிட்டு தவிர்த்துக்கிட்டு ஒரு பெரிய கூட்டம் அது வந்து சேருது. அந்த கூட்டத்துல உதயகுமார் இருக்காரா, முனுசாமி இருக்காரா, ஜெயக்குமார் இருக்காராங்கிறதா கேள்விக்குறி. ஆனா கடைசி காலத்துல எடப்பாடி பழனிசாமி வந்து சேர்ந்துருவார். இவங்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு கடைசியில வந்து நம்ம ஏப்ரல்ல தேர்தல் வருதுன்னு சொன்னா மார்ச்ல வந்து மறப்போம் மன்னிப்போம்னு வந்து சேர்ந்துருவார். இதுதான் எடப்பாடியோட குணம். அது இவங்களுக்கு தெரியாம எடப்பாடியை தூக்கி தலையில வச்சுட்டு ஆடுறாங்க. அதான் உண்மை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல வந்து ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில நடைபெறுமா?
நூறு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் தலைமையில ஒரு மாபெரும் கூட்டணி, மெகா கூட்டணி உருவாகும். அந்த கூட்டணி மூலமா தமிழ்நாட்டுல திமுகவுக்கு எதிரான களங்கான்றது அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் தலைமையில நடக்கும். புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவருடைய ஆசியுடன் மாபெரும் வெற்றி பெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் நூறு சதவீதம் வெற்றி பெற்று வருவார்கள். அதனால நல்ல தலைமை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில வரும். அண்ணன் செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி இவங்க எல்லாருமே ஒரு டீம் அமைச்சு அங்க இருக்கிற ஒரு எடப்பாடி பழனிசாமிய வந்து அந்த போலி பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்டது எல்லாம் இப்ப வெளியில வருது. உறுப்பினர் அட்டை இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வெளியில வருது. இந்த பக்கம் ஒரு இப்ப ராஜேந்திர பாலாஜி பேசுற வார்த்தைகள், அந்த பக்கம் இருக்கிற கட்சிக்காரங்களை தூக்குறது, இப்படி எல்லாம் நீங்க பரவலான பேச்சுகள்லாம் வர தொடங்கிட்டு இன்னும் ஒரு ரெண்டு மாசம் போகும்போது உங்களுக்கு ஜூன் ஜூன் மாசத்துக்குள்ளாடி ஒரு முடிவுக்கு வந்துடும்.
அப்ப நீங்க சொல்ற பாக்கையில ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா, எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், ஆஹ் இந்த மாதிரி ஒரு டீம் வந்து உருவாகி எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுக உருவாகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்படியா?
கரெக்டா கொண்டு வந்துட்டீங்களா? நம்ம அதான் கட்சி சேர்ந்துருச்சே, முதல்ல முடிஞ்சு போச்சே.
ஆஹ்
எடப்பாடிங்கிற ஒரு தனி மனிதர், நீங்க திரும்ப சசிகலா அவர்கள் இந்த ஒருத்தர் எடுக்கிறது முடிவு இல்லைங்கிற ஒத்த வரல காட்டி பேசுறாங்கன்னா எடப்பாடி இல்லாம இருக்குங்கிறதா அந்த அம்மாவுடைய குறிக்கோள். டிடிவி தினகரன் சார் என்ன சொல்றாரு அதே தான் அவர் சொல்றாரு. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க, நீ கட்சியை அபகரிச்சுட்டா, கட்சியை உடைச்சு போட்டா, இனி கட்சிக்கு உனக்கு சம்பந்தம் இல்லை, நீ வந்தா உடனே இணைச்சு விடுவாங்க, அதான் உண்மை. ஆனா எடப்பாடி பழனிசாமியோட மனமாற்றம் இப்போதைக்கு வேணும். இந்த சூழ்நிலைக்கெல்லாம் போகணுமா, இல்ல ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியில நம்ம இணைஞ்சு அண்ணனை பார்த்து மனமாற்றத்துல வந்து இணைஞ்சாருன்னா இன்னும் கட்சி பலப்பட்டு வரும். அதையும் நான் இப்ப சொல்றேன். இப்போ கூட எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு சாய்ஸ் இருக்கு. அவர் வந்து இப்ப கூட காலம் கெட்டு போல, ஒண்ணுமே இல்லாத பிஜேபி இல்லைன்னு சொன்ன நீங்களே இப்ப பிஜேபிக்கு ஜிங்ஜாங் போடுறதை விட்டுட்டு ஏதோ நடந்தது நடந்ததை மறப்போம் மன்னிப்போம். தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கு. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நம்ம சந்திக்கிறதுக்காக மீண்டும் அண்ணன் ஓபிஎஸ் அவரோட கரம் கொடுத்து அதே ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளராக நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திப்போம்னு சொன்னா அண்ணன் டிடிவி தினகரன் சாரு ஆதரிப்பாரு, திருமதி சசிகலா அம்மாவும் ஆதரிப்பாங்க, பிஜேபி ஆதரிப்பாங்க, தேமுதிமுக ஆதரிப்பாங்க, நடிகர் விஜய் ஆதரிப்பாங்க. நல்லா புரிஞ்சுருங்க, எல்லா கட்சியுமே நம்மளை தேடி கூட்டணி அமைக்கிறதுக்கு ஒரு புது வியூகம் வரும். தான் நான் தான் நான் தான் பெரியவன் தான்கிற ஒரு அகம்பாவத்துல எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தன்னை முன்னிலைப்படுத்தவோ பிரதானப்படுத்தவோ அந்த பதவியை விட்டு கொடுக்க கூடாது, பொதுச் செயலாளரை அபகரிக்கணும்னு நினைச்சீங்களா? ஆனா படு தோல்வி படு பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். அதனால எடப்பாடி பழனிசாமி ஒரு மனமாற்றத்தை இப்போதாவது கடைபிடிக்கணும். இவ்வளவு சூழ்நிலையே தெரிஞ்சு ஒரு அரசியல் வியூகர் அல்ல அரசியல் ஆலோசகர்களை வைத்து என்ன நடக்குன்னு அது ஒரு அவர் வந்து தாம் அதாவது ஒரு அந்த பொதுச் செயலாளர் முதலமைச்சர் கனவுகளை எல்லாம் மறந்துகிட்டு கட்சிக்காக, இந்த கட்சியால நம்ம வந்து பேர் வாங்கணும், இந்த கட்சியால ஒரு புகழ் வாங்கணும், இந்த கட்சியால நம்ம முதலமைச்சர்ல உட்கார்ந்து இருந்தோம், இந்த கட்சியால தான் நம்ம பசங்க நம்ம குடும்பங்கள் நம்ம எல்லாமே வளர வளர்க்கப்பட்டது அங்கிறத உணர்வு எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்துச்சுன்னா ஒண்ணும் கெட்டு போல. நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் தூரத்துல இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட்டது. இதை யாராலையும் எந்த நீதிமன்றத்தாலும் அழிக்க முடியாது.
வாங்க, அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை மட்டும் நீங்க சந்திச்சா போதும், மிச்சத்தை எல்லாரையும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் சமாளிச்சிருவாங்க. புரட்சி தலைவி அம்மாவையும் புரட்சி தலைவரையும் கும்பிட்டு அந்த மனமாற்றமாவது எடப்பாடி பழனிசாமி கொடுங்க. நீதிமன்றம் இல்ல இந்த மாதிரி வழக்குகள், தேர்தல் கமிஷனு, ரெட்டையிலேயே முடக்கப்பட வேண்டிய சூழ்நிலைகள், அதுக்காக பாஜக காலில் போய் உழறது, அதுக்காக தேமுதிமுக போய் நிக்கிறது, இது எதுவுமே வேண்டாம். ஒரே ஆள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், அவரை நீங்க வந்து சந்திச்சாலே போதும். அவர் தாய் உள்ளத்தோட வாப்பா நடந்ததை மறப்போம் மன்னிப்போங்கிறது அண்ணாவின் வழியில, நம்ம புரட்சி தலைவர் காட்டிய வழியில மறந்து நாளைக்கே அது வந்து ஒரு பெரிய விழாவா இருக்கும். தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஒரு சக்தியா மாறும். அதை எடப்பாடி பழனிசாமி தன் இப்ப கூட அவர் நினைக்கட்டுங்கிறதா எங்களுடைய இருக்கு. எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி எதிரி அல்ல, அவருடைய மனமாற்றம் தான் எங்களுக்கு வேணுங்கிறத நாங்க குறிக்கோள். எல்லா தொண்டரும் அதை ஆசைப்படுறோம். ஆனால் ஓபிஎஸ் அவர்களை முன்னிலைப்படுத்துங்க, கூடால வந்து இணைங்க, கட்சியை வந்து எப்படி எப்படி எல்லாம் இது பண்ணணுமோ ஒழுங்குபடுத்துங்க, அவ்வளவுதான் நாங்க கேட்கறது. இதுக்காக தான் நாங்க எடப்பாடியை வந்து அனுதினமும் பேசுறோம். அவருக்கு அந்த ஒரு உணர்வு வருதோ வரலையோ இப்ப வெளிப்படையாவே சொல்றோம், நீ பத்து பேர் காலில் விழ வேண்டாம், ஒத்தே ஆளு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை மட்டும் நீ நம்பி வா, நீ காலில் விழ வேண்டாம், அண்ணன் கையை கூட பிடிச்சா போதும், அண்ணன் உங்களை கை தூக்கி விட்டு கொண்டு போயிடுவார், போதுமா? நீ பத்து பேர் காலை தொட்டு கும்பிட்டு எஸ்பி வேலுமணி நம்மளை கவுத்துருவாரா, செங்கோட்டை நம்மளை கவுத்துருவாரா, முனுசாமி இப்படி கவுத்துருவாரா, ஜெயக்குமார் நம்மளை கவுத்துருவாரா, இப்படி அனுதினமும் தூக்கம் இல்லாம அலையிற எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு கரத்தை மட்டும் பிடிச்சா போதும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை. நீங்க வந்து உங்களுக்கு எல்லாமே சாதகமா இருக்கும், தொண்டர்களும் சந்தோஷப்படுவாங்க.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வணக்கம்.